எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட மும்பை தமிழச்சி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஜாலியான ஒரு சாப்பாடுக்குள்ளே ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னென்னா, அவங்க வந்து வீட்டில் வந்து கந்த சஷ்டி ஏழு நாளும் விரதம் இருந்து எட்டாவது நாள் கல்யாண நாள் சாப்பாடு மாதிரி வீட்டில் எல்லாத்துக்குமே பண்ணுவாங்களாம். ஸோ அவங்க வந்து நாகர்கோயில்காரங்க, அதனால சாம்பார், அவியல், அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னென்னா ரசம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் இந்த பொரியல் மாதிரி பண்ணுவாங்க கல்யாணத்துக்கு. அவங்க கல்யாணத்துக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அது தயிர் பச்சடி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து இஞ்சிலே வந்து ஊறுகாய் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஐட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாயாசம். அப்புறம் பார்த்தா இங்கே உள்ளவங்க வந்து டால் சாப்பிடுவாங்கல்ல, டாலு. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் இந்த உருளைக்கிழங்கு அந்த இதை வச்சு ஒரு கூட்டு மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருந்து கல்யாண சாப்பாடு மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேலே கூப்பிட்டு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அப்பளம் வடையும் பண்ணியிருந்து.
வேர்ல்டு லெவல் இது ஃபேமஸ் நினைக்காது.
அமெரிக்காலலாம் இருந்து பார்க்காங்க வீடியோவை, பார்த்துக்கோங்க.
ஏதோ நம்ம ஊருக்காரன் தான் இருப்பான், நம்ம ஊருக்காரனா தான் இருப்பான். அந்த கொட்டுக்காளி படத்தை எதுக்காண்டி பார்த்தேங்க? அது எங்க ஊர்ல எடுத்து ஷூட்டிங்.
எப்போவுமே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எவ்வளோ நல்லதுன்னு நினைக்கோமோ அதே மாதிரி நமக்கு நல்லதே நடக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், சுற்றி நல்லா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் எந்த இடத்துலையுமே அப்படின்னு நினைப்பேன். ஸோ அப்படி வந்து நான் மும்பைக்கு வந்ததில் நான் எந்த இடம் போனாலுமே வந்து எனக்கு வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு க்ளோஸ் ஆயிடுவாங்க. ரொம்ப ஜாலியாகவே நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான friendship மீட்டு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எப்போவுமே அடிக்கடி வந்து டீ பார்ட்டி வச்சு வந்து வீட்டில் நாங்கள் அடிக்கடி வந்து நாங்கள் மீட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். எங்கே போனாலுமே நம்மளோட தமிழ் சொந்தங்கள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து நமக்கு வந்து இருக்க தான் செய்வாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து லாஸ்ட்டில் தான் சாப்பிட்லாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து நிறைய வந்து இங்கே ஹிந்திக்காரங்க தான் முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, அவங்க நம்ம சாப்பாடை முதல்ல சாப்பிட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லாஸ்ட்டில் தான் சாப்பிட்டோம். ஸோ ஓரளவு முடிஞ்ச அளவு சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இதுதான் வந்து சாப்பாடு. கரெக்டாக வந்து லாஸ்ட்டில் வந்து நமக்கு பரிமாறி எல்லா சாப்பாடு எல்லாமே இலையில வச்சு நல்லபடியாக ஒரு சாப்பாடு சாப்பிட்டு முடித்தோம். ரொம்பவே வந்து லைஃப்பில் வந்து நமக்கு எவ்வளோ டைம் கிடைக்கும் அவ்வளோ டைம் வந்து நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. கிடைச்ச ஒவ்வொரு சான்ஸையும் வந்து உங்களோட என்ஜாய்மெண்ட்டை வந்து மிஸ் பண்ணாமல் இருங்க. கரெக்டாக வந்து நான் ஆர்னவ் என்னோடய ஃப்ரெண்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் கதை பேசிட்டு வந்து அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் நெக்ஸ்ட்டும் இதே மாதிரி எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ஒரு சான்ஸ் எங்களுக்கு வரதான் செய்யும் மீட் பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மும்பை தமிழச்சி. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து maharashtra வில் என்னென்ன வீடியோ இருக்கோ அந்தந்த வீடியோலாம் வந்து உங்களுக்காக போட முடியும். இப்போ கொஞ்சம் அப்பப்போ vlog delay ஆகுது. இன்னும் சீக்கிரமாக வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து போஸ்ட் பண்ண இருக்கேன். பாய்.